இன்றைக்கி நம்ம சுரக்காவை வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பேச்சுலராக இருக்கிறவங்க கூட இது செஞ்சிடலாம். அப்படியே குக்கரில் எப்படி ஒன்றா கலந்து எல்லாத்தையும் செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சுரக்காவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே அந்த ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு தோலை மட்டும் சீவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், நான் காட்டுறேன்ல, இந்த மாதிரி முன்பக்கமும் பின்பக்கமும் அதை எடுத்துடணும். எடுத்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள தோலை மட்டும் சீவிடுங்க. சீவிட்டு காயை ரெண்டாக கட் பண்ணி பாருங்கள். உள்ளார விதைகள் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா அந்த விதையை யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பிஞ்சு காயாக கொஞ்சம் வாங்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் அதை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூண்டு நாலு பல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போது பருப்பு ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். அதை கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு கழுவிட்டு தண்ணி இருத்துட்டு குக்கரில் அந்த பருப்பை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எதில் பருப்பு எடுத்தீங்களோ அதுலேயே தண்ணி வந்து ரெண்டு கப் ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா சாம்பார் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் போடுறோம். மல்லித்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது உப்பு நான் இந்த சின்ன ஸ்பூன் ஐஸ்கிரீம் ஸ்பூனு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டாச்சு. பூண்டு ஒரு நாலஞ்சு பல் போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி போட்டாச்சு. இப்போது கருவேப்பிலை அதில் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். அது கூடவே சொரக்காய் போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற காயை போட்டுக்கலாம். இப்போது அந்த கீரி வச்சுருக்கோம்ல, அந்த பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. இதில் சீரகம் மிளகு அது ரெண்டும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது குக்கரில் பாருங்கள், அந்த கேப்பில் தண்ணி கீழே போகிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த ஓட்டையில் கிளியராக இருக்கான்னு பார்க்கணும். அதாவது கண்ணை வச்சு அதில் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் தெரியணும். இல்லைன்னா அதில் ஒரு குத்தி விட்டு அதில் எதுவும் அடைச்சிக்கிட்டு இருக்காமல் பார்த்துக்கணும். சாப்பாடு ஏதாவது அதில் அடைச்சிட்டு இருக்கான்னு பார்த்துக்கணும். அதை மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேஸ்கெட்டு போட்டு இந்த மாதிரி டைட்டாக மூடிக்கோங்க. நல்லா அப்படி அமுத்தி நல்லா மூடிட்டோமான்னு பார்த்துக்கணும். மூடிட்டு இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு மேலே அதில் புகை வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பாருங்கள் ஆவி வருது. இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் விசில் போடுங்க. விசில் போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வச்சுருங்க. அடுப்பு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எடுக்கக்கூடாது, அந்த விசிலை வந்து தூக்கக்கூடாது. ப்ரெஷர் வந்து அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்து பார்த்தோம்னா பாருங்கள், மேலே வரக்கூடாது சத்தம். ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் விசில் எடுக்கணும். எடுத்துட்டு குக்கர் அப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பச்சை மிளகாயோடு சேர்த்து கடையலானா கடைஞ்சிக்கோங்க. நான் அந்த பச்சை மிளகாயை எடுத்துட்றேன். இப்போது அப்படியே கரண்டி வச்சு நீங்கள் அப்படியே லைட்டாக அப்படி மசிச்சு விடுங்க. பருப்புலாம் நல்லா வெந்து தான் இருக்கும். அந்த காயோ கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி இருக்கும். காயும் சேர்த்து கொஞ்சம் மசியும், அவ்வளோதான். சும்மா அப்படி லைட்டாக அப்படி பண்ணி விடுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும், கொஞ்சம் திக்காக வர மாதிரி வரும். நம்ம ஃபுல்லாக பண்ண தேவையில்லை, சும்மா அங்கங்கே கொஞ்சம் அந்த மாதிரி மசிச்சு விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா திக்காக அப்படி வந்திருக்கு. இப்போ அதுக்கு தாளிக்கணும். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் நம்ம போடணும். எப்பயுமே கடுகு வெடிக்கணும். இப்போது கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி நான் அந்த குழம்புல போட்டிருக்கேன். அது மேலே தான் நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். கடுகு அரை ஸ்பூன் போடுங்க. கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். எப்பயுமே கடுகு கொஞ்சம் வெடிக்க விட்டு எடுத்தீங்கன்னா தான் வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ அந்த கொத்தமல்லி போட்டிருக்கோம்ல, அது மேலேயே இந்த எண்ணெயில் கடுகு வெடிச்சிருக்குல்ல, அதை ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சூட்டுக்கு அந்த கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப நேரத்துக்கு நமக்கு இருக்கணும் அப்படின்னாக்க திரும்பவும் அடுப்பில் வச்சு சும்மா ஒரு கொதி வர மாதிரி வைக்கணும். எப்பயுமே குக்கரில் வைக்கிற குழம்புகளுக்கு வந்து ஒரு கொதி அதை விடணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போது உப்பு பத்தாமல் இருந்துச்சு, அந்த சின்ன ஸ்பூனில் இன்னும் அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. காய் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பருப்பு நல்லா மசிஞ்சிருக்கும், காய் கொஞ்சம் கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி இருக்கும். இது சப்பாத்திக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.